இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு கூட்டு முயற்சியில் உருவாக்கின ஒரு செயற்கைக்கோள் தான் இந்த நிசார் செயற்கைக்கோள். இந்த நிசார் செயற்கைக்கோள் இன்று மாலை 5:40 மணிக்கு இந்த GSLV F-16 அப்படின்னு ராக்கெட் மூலமாக இன்னைக்கு ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து விண்ணுக்கு ஏவப்படுதுங்க. சுமார் 2392 கிலோ எடை கொண்ட இந்த நிசார் செயற்கைக்கோள் இந்த பூமியில் உள்ள அந்த மேல்பரப்பில் ஸ்கேன் செஞ்சுட்டே இருக்குமாங்க. இந்த 12 நாளைக்கு ஒரு தடவை வந்து அங்கே இருக்கிற ஒரு தரவுகளை சரியானபடி துல்லியமாக கணக்கிடுறதுக்கு இந்த நிசார் செயற்கைக்கோளை உருவாக்கியிருக்கிறாங்க இந்த விஞ்ஞானிகள். இப்படி உருவாக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் உலகிலேயே முதல் முறையாக ரேடார்கள் கொண்ட முதல் செயற்கைக்கோளாக அது பார்க்கப்படுதுங்க. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் வந்து இதோடைய ஆண்டனா முழுக்க முழுக்க தங்க முலாம் பூசிருக்குமாங்க. தங்க முலாம் பூசப்பட்ட அந்த ஆண்டனா மீது ஒரு அகலம் கொண்ட ஒரு வலையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க இந்த ஆண்டனா மேலே. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த நிசார் செயற்கைக்கோள் வந்து இதோட மதிப்பு பார்த்தோம்னா சுமார் 11,000 கோடி மதிப்பில் அது செலவு பண்ணி இந்த செயற்கைக்கோளை வந்து இன்னைக்கு இந்த ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து இன்னைக்கு விண்ணுக்கு அனுப்ப போகிறாங்க. இப்படிப்பட்ட இந்த செயற்கைக்கோள் எதுக்காக அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள், அதாவது இந்த கடலுக்கு உள்வாங்கிறது, இந்த நிலநடுக்கம், நிலச்சரிவு போன்ற இயற்கை சீற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், இந்த மண்ணில் உள்ள ஈரப்பதத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ஒரு செயற்கைக்கோள் வந்து உதவுதுங்க. இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் ஒரு அற்புதமான ஒரு படைப்பாகவும் பார்க்கப்படுது.